ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. குரு பகவான் மேச ராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய நிலையில் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிற்பகல் ஒரு மணிக்கு குரு ரிஷபராசிக்கு இடம்பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு பலன்கள் பார்த்திங்கன்னா சுமாராகத்தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். குரு அப்படிங்கிறவர் ஒரு முழு கிரகம், அதாவது சுப கிரகம்னு சொல்லக்கூடியவர். இவர் பெரும்பாலும் யாருக்கும் வந்து தீமைகளை வந்து வழங்க மாட்டார். இந்த குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அப்படின்னாலுமே கூட சில மாதங்கள் அதிசாரமாகவும் ஒரு சில மாதங்கள் வக்ரகதியிலும் வந்து போவார். குரு பகவான் கோச்சாரப்படி ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் சஞ்சரித்தாங்க அப்படின்னா நன்மைகளை எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது கிடையாதுங்க. காரணம், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகளும் கிரகங்களும் தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு வந்து வரப்போகிறாருங்க. இதனால் வேலை தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தாலுமே கூட எதிரிகளுடைய தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். கடன் தொந்தரவுகள் அதிகமாகலாம். அதாவது உங்களுடைய உடம்புல நோய்களானது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். பெரிய அளவில் தொழில் முதலீடுகள் எதையுமே இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. பங்குச்சந்தை முதலீடுகளை கூட நீங்கள் வந்து செய்யாமல் இருங்க. ஏன்னா அது கூட உங்களுக்கு பலன்களை எல்லாம் தராது. கடன் கொடுத்தால் திரும்பி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதனால் பண விஷயங்களில் கூடுதலான கவனத்தோடு நீங்கள் இருப்பது நல்லது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களே உங்களுடைய தேகத்தை வந்து பொலிவடைய செய்வாருங்க. இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி போய் உங்களுக்கு ஒரு தெளிவானது கிடைக்கும். உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் சுலபமாக அடைய முடியும். சொல்லப்போனால் தனுசு ராசி என்பவர்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி போகும். பொது காரியங்களில் உங்களுடைய நேரத்தை அதிக அளவு செலவீடு செய்வீங்க. உங்களுக்கு ஏதாவது உதவியானது உங்களுடைய தாய்வழி உறவினர்கள்ட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்படி ஒரு நபர்கிட்ட இருந்து அந்த உதவிகளானது கிடைக்குங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த த நல்ல தகவல் கூட உங்களுக்கு வந்து சேரலாம். அந்த தகவல்கள் அனைத்தும் உங்களை ரொம்பவே மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வகையிலே இருக்குங்க.
சமுதாயத்தில் உயர்ந்தவர்களோட நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். போட்டியாளர்களுடைய சதிகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி நீங்கள் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அப்பப்போ உடல் உபாதைகள் எல்லாம் வந்துட்டு போகுங்க. அதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். குறிப்பாக வயிறு, தோல் சம்மந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். அதனால் உடல் நலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் இந்த குரு பெயர்ச்சி டைமில் கண்டிப்பாக கிடைக்கும். சட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எதையுமே பெரிதாக்காமல் நீங்கள் பார்த்துப்பீங்க. வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்குன்னா அதையும் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கிறதன் மூலமாக வந்து சுலபமாக சுமூகமாக வந்து முடிச்சிக்க முடியும். வம்பு வழக்குகளை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சுலபமாகவே முடிஞ்சு போயிடும். உங்களை பற்றி வீணாக புரளி பேசக்கூடியவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நீங்கள் விலகியே இருங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது தான். மேலும் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கூர்மையான அறிவால் புதிய புதிய ஆற்றலை எல்லாம் உங்களால் பெற முடியும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட உதவியோடு நீங்கள் அனைத்து விதமான ஃபங்க்ஷன்ஸ்லேயும் வந்து சிறப்பாக வந்து பங்கேற்பீங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தா தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான வளர்ச்சியானது கிடைக்குங்க. தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது பலப்படும். மேலும் எப்போதுமே பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை எல்லாமே இப்போ விட்டுட்டு நீங்களே தனித்து செய்து பெருமையும் அடைவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆற்றல், திறமையெல்லாம் அதிகரிக்கும். போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து வளர்ந்து வந்துடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. கவனமாக இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமானது நிறைந்து காணப்படும். உற்றார் உறவினர்கள் போன்றவர்கள் எல்லாம் நல்லா வந்து வீட்டில் நிறைந்து இருப்பாங்க. அவங்கக்கிட்டையும் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கிறது அவசியம். ஏன்னா அப்போ தான் அவங்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். உங்களுடைய செல்வாக்கானது வீட்டில் உயர்ந்து காணப்படும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை எல்லாம் இந்த டைமில் செய்யாதீங்க. ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் அதிக வருமானத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி டைமில் நீங்கள் கைவிட்டுருங்க. அவசியமில்லாத பயணங்களை கூட நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமாக முடிவுகளை எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. உடல் ஆரோக்கியம், மனநலம் போன்றவை எல்லாம் சீராக இருக்கணும் அப்படின்னா யோகா போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. அது உங்களுக்கு மன அமைதியெல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசி என்பர்களே, மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரலாம். ஆனாலுமே கூட சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அனைத்து விதமான இடையூறுகளையுமே நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. ஒரு சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. மேலும் ஒரு சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களானது ஏற்படலாம். மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி உண்டு. அதாவது உங்களுடைய முயற்சிகள் வந்து நல்லபடியாக இருந்தது அப்படின்னா கோரிக்கைகளை எல்லாமே வந்து நிறைவேறிடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு பலன்களை வந்து அடைவீங்க.
அதே நேரம் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு நல்லது. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாகவே முடிவடையுங்க. புதிய புதிய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வாடிக்கையாளர்களுடைய கவனத்தை வந்து கவர்ந்தெழுப்பீங்க. அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புதிய பதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பயணங்கள் மூலமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான வேலைகளையுமே சுறுசுறுப்பாகவே செய்து முடிப்பீங்க. அதே நேரம் அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே தொண்டர்கள் உங்களை வந்து சின்னதாக அலட்சியப்படுத்துவாங்க. அதையெல்லாம் நீங்கள் பெருசாக மனதில் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்தீங்க அப்படின்னா இது போல் பிரச்சனைகள் எதுவுமே வராது. குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கக்கூடிய விஷயந்தாங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகு தான் ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். அதுக்காக உங்களுடைய முயற்சிகளை வந்து கைவிட்டுறாதீங்க. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்ற மாதிரி முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்த வெற்றிகளானது கிடைக்கும். ஏன்னா ம மற்றவர்களை எப்போதுமே நீங்கள் நம்பக்கூடாது. சொல்லப்போனால் இந்த டைமில் சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவவே மாட்டாங்க. உங்களுக்கு நீங்களே தான் முயற்சி செய்துக்கணும், உதவியும் செய்துக்கணும். அதனால் அவங்கக்கிட்ட எந்த விதமான கோரிக்கையுமே நம்மளால் எடுத்து போக முடியாது. நீங்களும் வந்து எந்த கோரிக்கையும் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போகாதீங்க. மொத்தத்தில் மற்றவங்கள்ட்ட எந்த விதமான உதவியுமே நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாதுங்க. பொறுப்போடும் பொறுமையோடும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி கூடுதலான வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்குமே வேலைக்கே போகலை, படிச்சுட்டு சும்மா தான் இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவரோட விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பை வந்து உங்களால் பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் படிப்பை முழுமையான கவனத்தை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியுங்க. மூலம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பண விஷயங்களை கையாள்வதில் மட்டும் கவனமாக இருங்க. உடனிருப்பவர்களிடம் முக்கியமாக எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விற்பனையில் லாபத்தை எல்லாம் காட்டுங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். பெற்றோர்களுடைய சொல்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மை உங்களுக்கு கிடைக்குங்க. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரத்தை மட்டும் காட்டாதீங்க. நன்மை தீமைகளை பற்றி நல்லா ஆலோசித்து அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. காரிய அனுகூலங்களானது ஏற்படலாம். பூராடம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் மனம் மகிழும்படியான எல்லா விதமான விஷயங்களும் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாவதில் தாமதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதும் போல் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வார்த்தைகள் உங்களது மனதை வந்து புண்படுத்தலாங்க. அதனால் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க.
கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தங்களானது ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். நிதானமாக நீங்கள் ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வெற்றியை கொடுக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கணுங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அடிக்கடி சாமி கும்பிடுங்க. பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேலிடத்தினுடைய உத்தரவுகளை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. கஷ்டங்களை எல்லாம் போக்கி மனதில் நிம்மதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.